ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஒரு ஸ்கேம், ஒரு இந்திய நபர் வீட்டு வேலை ஆட்கள் இருக்காங்களா பெண்கள், அவங்கள எடுத்து தரேன்னு டிக்டாக்ல விளம்பரப்படுத்தி நபர் மேலே பதிமூணு புகார்கள் போயும் காவல்துறையில் ஒருவருக்கும் ஒரு ஆய்வு இருப்பாங்களே, அவங்க வந்து மெதன போக்காக இருக்கிறாங்க. இப்போ தான் புக்கெட் அம்மானில் வந்துட்டு ஒரு மெமரண்டமை இந்த மெமரண்டமை சமர்ப்பிச்சுட்டு வரோம். அந்த மெமரண்டம் பெற்றுக்கொண்டது வந்து ஏஎஸ்பி ஹதிஜா பிந்தி லத்தே அவங்க தான் இதை பெற்றுக்கொண்டாங்க. ஏன்னா இந்த மெமரண்டம் வந்து நமது போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரிசாவுடீனுக்கு நேரடியாக கொடுக்கப்படுறது. இது என்ன பிரச்சனைன்னு சொன்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஒரு ஸ்கேம், ஒரு இந்திய நபர், இதில் அந்த மெமரண்டமில் பேர்லாம் இருக்குது, புக்கெட் அம்மானில் அவர் பேர் தெளிவாக சொல்லியாச்சு. அவர் என்ன செஞ்சுருக்காரு, அந்த நபர் எல்லார்த்தையும் இங்கே வந்து ஏறத்தாழ இப்போ ஐந்து பேர் தான் இருக்காங்க. மொத்தமாக பாதிப்படைஞ்சது பதிமூணு பேர் நாடு முழுதும். இவர் வந்து ஜோஹர்லேருந்து வராரு. எப்படின்னாக்கா வீட்டு வேலை ஆட்கள் இருக்காங்களா பெண்கள், அவங்கள எடுத்து தரேன்னு டிக்டாக்ல விளம்பரப்படுத்தி ஒரு ஒருவரும் வந்துட்டு இவர் பத்தொம்பதாயிரம் வெள்ளி கொடுத்துருக்காரு மிஸ்டர் முனியாண்டி, மிஸ்டர் தன் வந்துட்டு பன்னெண்டாயிரம் வெள்ளி, டாக்டர் ஹரி வந்து பதினோராயிரத்தி ஐநூறு வெள்ளி, இந்த மாதிரி பதிமூணு பேர். என்னென்னு சொன்னால் இந்த நபர் மேலே மூணு புகார்கள் போயும் இந்த காவல்துறையில் ஒருவருக்கும் ஒரு ஆய்வு இருப்பாங்களே, அவங்க வந்து மெதன போக்காக இருக்கிறாங்க. திருப்பி ரிப்போர்ட் பண்ணிட்ட பிறகு இவங்க திருப்பி ஃபீட்பேக் கேட்கும்போது எந்த தகவலும் இல்லை. ஆகையால் இது முழுக்க முழுக்க வந்துட்டு ஒரு திட்டமிட்டு ஏமாற்றப்படுற ஒரு கூட்டமாக இருக்குது இவர் பின்னால், இந்த சம்மந்தப்பட்டவர் பின்னால். ஆகையால் காவல்துறை குறிப்பாக புக்கெட் அம்மான் தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் இந்த காவல்துறை அதிகாரிகள் ஒவ்வொரு கேஸுக்கும் உள்ள ஒரு ஐஓ நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வலியுறுத்துறதுக்காக கொடுத்துருந்தோம். அதில் வந்து பேர்கள்லாம் இருக்குது பாருங்கள், யார் யார் பாதிப்படைஞ்சிருக்கா, எவ்வளோ பணம் கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு. அவர் என்னன்னா டிக்டாக்கில் போட்டு உங்களுக்கு வேலை ஆட்கள் தேவையா, வீட்டுக்கு வேலைக்காரி தேவையா அப்படின்னு சொன்னதையில நேரடியாக தொடர்பு கொண்டு அவரை சந்திக்கும் போது அவர் வந்து ஒரு கட்டணம் போடுறாரு. ஒரு ஆளுக்கு பன்னெண்டாயிரம் மில்லி அப்படி, ரெண்டு பேர்னா சரி டிஸ்கவுண்ட் பத்தொம்பதாயிரம் மில்லி அப்படின்லாம் போட்டுட்டு இந்த பணம் வாங்கிட்ட பிறகு அவரோட திட்டம் எப்படின்னா, தற்காலிகத்துக்கு டெம்பரரியாக ஒரு ஆள் அனுப்புறது, அப்புறம் அந்த ஆள் ஓடிடும். அந்த ரெண்டு மூணு பேரை வச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் ரவுண்டில் விட்டுக்கிட்டு இருக்கார் அவர். ஜொகூர் மாநிலம் வரைக்கும் அவர் போயிருக்காரு. இங்கிட்டு பினாங்கு, ஸ்கடா அப்படின்னு மாநில மாநில ரீதியாக போகிறாரு. அவர் இருக்கிறது இதே செந்தூரில் தான், இதே செந்தூரில் தான் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்களெல்லாம் மிரட்டுறாரு. இவங்க போலீஸில் ஃபோன் பண்ணி ரிப்போர்ட் பண்ணிட்ட பிறகு லே நீ ஒன்றா கிழிக்க முடியாதுடா அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு பெரிய அளவில் மிரட்டுறாரு. அப்படின்ட்டு அதை வந்து புக்கெட் அம்மானில் சொல்லப்பட்டது. இவரோட பின்னணி என்ன, ஏன் இப்படி வந்து அவர் சொல்கிறாரு அப்படின்றது இவங்க ஊகுட்டாக நினச்சி அதை ஊகுட் ரிப்போர்ட் கூட போட்டிருக்காங்க, அச்சுறுத்தல் ரிப்போர்ட்டை போட்டிருக்காங்க. செக்ஷன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ் படி உடனே என்ன ஊகுட்னாக்கா உடனே பிடிச்சிருவான்.
ஆனால் இவரை வந்துட்டு நல்லா ராஜா மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காரு, எல்லார்ட்டையும் ஒன்றும் பணம் வாங்கிட்டு இருக்காரு, வீட்டுக்கு வேலை ஆள் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்ட்டு. ஸோ இது முத கட்டமாக இந்த இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், டிக்டாக்ல சமர்ப்பிக்க போகிறோம். இதுக்கு பிறகு அந்த சம்மந்தப்பட்ட நபர் வந்து டிக்டாக் செய்கிறாருன்னா தடை செய்ய வேண்டும் அப்படின்னு டிக்டாக்கு. அடுத்த கட்டமாக இன்றைக்கி புக்கெட் அம்மானு போயாச்சு. புக்கெட் அம்மானில் ஏழு நாள், அதாவது வேலை நாள், சனி ஞாயிறு தவிர்த்து ஏழு நாள் அல்லது ஒரு பத்து நாள் வச்சுக்கோமா. பத்து நாளில் ஃபீட்பேக் வரல. ஏன்னா டாக்டர் ஹரி நேரடியாக கேட்டார் அந்த ஏஎஸ்பிக்கிட்ட எவ்வளோ நாள் வேணும்னு. அப்போ அவங்க சொன்னாங்க அதை பரிசீலனை பண்ணலாம்னு சொல்லணும். நம்ம ஒரு பத்து நாள் கொடுப்போம். பத்து நாள் இல்லைனாக்கா இது அடுத்த கட்டமாக ஏஜி அட்டார்னி ஜெனரல்கிட்ட போவோம். அட்டார்னி ஜெனரல்கிட்ட போயிட்டு நிச்சயமாக இதை வலியுறுத்தி இதை சட்ட அமலாக்கத்தில் வந்து இதை பயன்படுத்தணும். அவங்க அதை பயன்படுத்தி இந்த நபரை வந்து பிடிக்கணும், தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் தான் நம்ம வேண்டுகோள்.
மேட் கொடுத்தாரு. மேட் கொடுத்துட்டு அப்புறம் மேட் ஓடி போச்சு. மேட்டுக்கு வந்து ரிப்ளேஸ்மெண்ட் நம்ம கேட்டோம். மேட் வாங்க முந்தி நம்ம கேட்டோம். நான் கேட்டது, நானும் ஒய்ஃபும் கேட்டது என்னென்னா, இந்த மேட்டுக்கு வந்து லைசன்ஸ் எல்லாம் இருக்கா, உங்களுக்கு லைசன்ஸ் எல்லாம் இருக்கான்னு சொல்லி என்னமோ ஒரு கம்பெனி கொடுத்தாரு. அந்த கம்பெனியை கொடுத்துட்டு அந்த கம்பெனிக்கு லைசன்ஸ் எல்லாம் இருக்குது, நாங்கள் சட்டப்பூர்வமாக தான் சேருவோம்னு எல்லாம் சொல்லி எல்லாம் செஞ்சார். அக்ரிமெண்ட்லாம் கொடுக்குறோம். அப்போ மேட் அனுப்பும்போது நான் சொன்னேன், அக்ரிமெண்ட் எங்கே? ஓ, அக்ரிமெண்ட் நான் இன்னும் பிரிண்ட் பண்ணல சொல்லி அக்ரிமெண்ட்டே கொடுக்கல. கொடுத்து மேட் ஓடி போன கையோட நாங்கள் வந்து மேட்டுக்கு ரிப்ளேஸ்மெண்ட் கேட்கும் போது நான் கொடுக்குறேன், அப்படியே மூணு மாதம் நாலு மாதம் இழுத்துட்டு கொடுக்கவே இல்லை. சரி, மேட் கொடுக்கலையா, காசு திருப்பி கொடுங்கன்னு கேட்டால், ஓ நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ எங்கே வேணாலும் போய் ரிப்போர்ட் பண்ணிக்கோ, இதுக்கெல்லாம் நான் பயப்படுறது இல்லைன்னு சொல்லி கெட்ட வார்த்தையில தான் பேசுறது. ஸோ இதுவும் நம்ம கொடுத்து மீட் பண்ணி பேசி இன்னும் பேமெண்ட்டே அவர் யாருக்கும் கொடுக்கல, எனக்கும் கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, நாங்கள் மட்டும் இல்லை, மேற்கொண்டு இன்னும் ஒரு பதிமூணு பதினாலு பேர்கிட்டையும் இதே மோடஸில் தான் இவர் வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க சொல்லி தான் நம்ம எல்லாரும் இந்த மாதிரி நம்ம விக்டிம் ஆகிட்டோம். நீங்கள் எல்லாரும் டிக்டாக்கை பார்த்து ஏமாந்துட்டா இருந்தீங்க. அவர் வந்து அதே பிஸ்னஸில் வந்து அவர் அக்கௌண்ட் அடிக்கடி டிக்டாக் மூடுற வாசி அதே பேரில் வந்து ஒரு ஏழு எட்டு அக்கௌண்ட் இப்போ திறந்து ஓட்டிகிட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணி அவர் டிக்டாக்கை மூடுற வாசி இவர் வந்து இதே ஒரு வயிற்று பொழைப்புக்கு ஒரு ஏழு எட்டு அக்கௌண்ட்ஸ் திறந்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு இது தெரியணுறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி இதுக்கு மேலே வேறு யாரையும் ஸ்கேம் பண்ணக்கூடாது, இந்த மோடஸில் ஆளை அனுப்பிட்டு அப்புறம் மேடை ஓட சொல்லிவிட்டு அந்த ஆளை தூக்கி மற்ற ஆளுங்க கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் நம்மக்கிட்ட காசை கொடுக்காம என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எனக்கு கான்டாக்ட்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டுறது. ஸோ இதுக்கப்புறம் வேறு யாரும் அவர் அவர்கிட்ட ஏமாறக்கூடாதுன்னு சொல்லி.
ரிப்போர்ட் பண்ணோம். இந்த மாதிரி மேட்டு உடைச்சு. அவர் சொன்னார், நீங்கள் பத்து நாள் வெயிட் பண்ணுங்கள், நான் மேட்டு ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணுறேன்ட்டு. அதோட பத்து நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் ஃபோன் அடித்து கேட்டதுக்கு அவர் சொன்னார், இதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, மேட்டு வந்து ரிப்ளேஸ்மெண்ட் கொடுக்க முடியாது, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, நாங்கள் வந்து காசை ரிட்டர்ன் பண்ண முடியாது. எக்ரிமெண்ட் கொடுக்குறேன்னு சொன்னார், எக்ரிமெண்ட்டும் கொடுக்கல. அப்புறம் பெர்மிட்லாம் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னார். மொதல் மேட்டு எடுத்து வந்து விட்டுட்டு அதுவும் செய்யலை. அப்போ ஃபோன் அடித்து கேட்டதுக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாரு, மேட்டு கொடுக்க முடியாது, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கிங்க, உங்கள் காசை ரிட்டர்ன் பண்ண முடியாது, நீ போய் ரிப்போர்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கோ, நான் அது இதுக்கெலாம் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ டாக்டர் ஹரி என்னை கான்டாக்ட் பண்ணார் இந்த மாதிரி. அப்புறம் தான் தெரிஞ்சது இவர் பெரிய ஸ்கேமருன்ட்டு, நிறையா பேர்த்த ஏமாற்றிருக்காருன்ட்டு.
முனியாண்டி, நான் வந்து அந்த சம்மந்தப்பட்டவர் என்னையும் ஏமாற்றிருக்காரு. சொன்ன மாதிரி எல்லாம் உண்மை தான், ஏமாற்றிருக்காரு. ஏன் இதில் வந்து மேட்டை கொடுத்துட்டாரு, காசு ஏழாயிரம் வெள்ளி வாங்கிட்டு மேட்டை கொடுத்தாரு. மேட்டை கொடுத்துட்டு அந்த மேட்டு வந்து ஒழுங்கான வேலை செய்ய தெரியல. நாங்கள் ரெண்டு மூணு நாள் சென்று கூப்பிட்டோம். கூப்பிட்டு சொன்னோம் இந்த மாதிரி வேலை செய்ய தெரியல அப்படின்னு. அவர் சொன்னார், நான் நான் வந்து மேட்டை அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னார். மேட்டை அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லி டெலிஃபோன் பண்ணாக்கா எடுக்க மாட்டார், காசும் கொடுக்க மாட்டார். நான் சொன்னேன், மேட்டு மெசேஜ் அனுப்புறது, மெசேஜ் மூலிமா நான் அனுப்புறது, அப்படி மேட்டு கொடுக்க முடியலன்னா காசு கொடுத்துரு, நாங்கள் எவ்வளோ காசு கொடுத்தோமோ அது கொடுத்துரு, இன்னும் ஒரு வாரம் கூடலாம் அதுக்காக காசை கொடுத்துரு, ஏழாயிரம் வெள்ளி உன்கிட்ட கொடுத்து அந்த காசை கொடுத்துரு, என் கையில் என் கைக்கு வேணும் சேரணும். ஆ பத்தொம்பதாயிரம் பத்தொம்பதாயிரம் வெள்ளி ஐநூறு வெள்ளி கொடுக்க வேண்டியது அப்படியே கொடுத்துரு நீ, நான் வேறு இடத்துல பார்த்துக்கிறேன், அதான் கொடுக்க முடியாது, என்ன சரின்னு செஞ்சிக்க, நீ போலீஸில் ரிப்போர்ட் பண்ணுறதா பண்ணிக்க, நீ என்ன வேலை பண்ணிக்க, நான் காசு கொடுக்க முடியாது, மேட்டு வந்து கொடுக்க முடியாது, ஏன்னா கிடைக்க கஷ்டமாக இருக்குது, நீ காத்துக்கிட்டு இருக்கணும். நான் சொன்னேன், காத்திருந்து என்ன செய்ய முடியும், வேலையும் செய்ய தெரியல, ஒன்றுமே செய்ய தெரியல, அவ்வளோ வேலை செய்ய மாட்டா, கை வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, எப்படி செய்யுறது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் அதுலேருந்து டெலிஃபோன் பண்ணால் எடுக்கிறது இல்லை, முடிஞ்சிச்சு.